அன்பால் இணைந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம் நண்பா. நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஷெர்லின் ஜெயந்திங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி interview போய்க்கிறாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா thank பண்ணிக்கிறாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, Today வந்து பார்த்திங்கன்னா எனக்கு interview இருந்துச்சு. உங்களுடைய சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ரெஃபர் பண்ணதுனால ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா இருந்துச்சு. ஆனால் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாப் கிடைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்பு அதிகம்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு thank பண்ணியிருக்காங்க. Thanks for யூன்னு வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. இது மாதிரி நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலை வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி டெய்லி வந்து பார்த்திங்கன்னா நிறையா கொஷின்லாம் வந்து இருக்குது. புது புது கொஷின் எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இன்றைக்கி 30/5/2025 விருதுநகரில் வந்து பார்த்திங்கன்னா விருதுநகர் மாவட்டத்தில் இன்றைக்கு போயிருக்காங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா முத்து மீனா பால்ராஜுங்கிறீங்க அவங்க வந்து பார்த்திங்கன்னா போயிருக்காங்க. அவங்க interview attend பண்ணிவிட்டு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய நன்றி சொல்லிவிட்டு என்ன கொஷின்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருக்காங்க. இந்த செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்படி சொல்லலாம்னா, உங்களுடைய பேர், அதே மாதிரி பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, என்ன படிச்சுக்கிறீங்க, உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேரேஜ் ஆகிடுச்சா, மேரேஜ் ஆகியிருந்தால் உங்களுடைய குழந்தைங்க சொல்லுங்கள், ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணிட்டுருக்குறாங்கன்னு சொல்லுங்கள். இப்படி சொன்னீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா அடுத்து உங்களுடைய குழந்தைங்க என்ன வயசுன்னு கேட்பாங்க. அந்த வயசுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா கொஷின் கேட்குறதுக்கு ஆரம்பிப்பாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எது சொன்னாலும் வந்து பார்த்திங்கன்னா பொய் பேசாமல் கரெக்டாக நேர்மையாக சொல்லுங்கள். எந்த கொஷின் கேட்டாலும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்ச கொஷினாக தான் இருக்கும். நம்ம சேனலில் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்கோம், அந்த மாதிரி தான் கேட்பாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடி டீச்சர் நேம் வந்து பார்த்திங்கன்னா கேட்டுக்கிறாங்க. உங்கள் ஏரியாவுடைய அங்கன்வாடி இருக்கும், அந்த அங்கன்வாடியில் டீச்சர்னு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இருப்பாங்க. அவங்களுடைய நேம் வந்து பார்த்திங்கன்னா கேட்டாங்களாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னன்னு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி கேட்கல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 1 வீக்காக வந்து பார்த்திங்கன்னா கேட்டு இருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த கொஷின் வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடியில் வந்து பார்த்திங்கன்னா டைமிங் கேட்டிருக்காங்க. அங்கன்வாடி டைமிங் 9 மணிலேருந்து 3:30 வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா டைமிங்கு. ஆனால் சம்மருங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா 8:30லேருந்து 3 மணி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற மாதிரி சொன்னாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக தெரியல. ஆனால் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா 9 மணிலேருந்து 3:30 மணி வரைக்கும் இருந்தால் வந்து பார்த்திங்கன்னா இந்த அங்கன்வாடி டைமிங் ஒர்க்கிங்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 9 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சத்து மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உருண்டை பிடிச்சி கொடுக்கறது, வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பச்சை பயிறு இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொண்டக்கடலை இந்த மாதிரி ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா ஊட்டச்சத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரேக் டைமில் கொடுப்பாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கல்வி சொல்லிக் கொடுப்பாங்க, நல்லா ஒழுக்கம் சொல்லிக் கொடுப்பாங்க. அதே மாதிரி அங்கே வந்து பார்த்திங்கன்னா பொம்மைகள்லாம் இருக்கும் அங்கன்வாடியில், அதை வச்சு வந்து பார்த்திங்கன்னா சொல்லிக் கொடுப்பாங்க. சார்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அடுத்து 12லேருந்து 1 மணி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள சாப்பிட வைப்பாங்க. ஒரு சில குழந்தைங்களாம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக பார்த்து சாப்பிட வைக்கணும். இந்த சாப்பிட வைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா டீச்சர் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடி உதவியாளர் 2 பேரும் சேர்ந்து தான் வந்து பார்த்திங்கன்னா பார்த்து அந்த குழந்தைங்கள வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக சாப்பிட வைக்கணும்.
சாப்பிடாம நிறையா குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா அடம் பிடிக்கும், எல்லாமே பார்த்து தான் பண்ணணும். அடுத்து 1 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தூங்க வைக்கிறாங்க. ஒரு சில குழந்தைங்களாம் தூங்காதுங்க, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விளையாடிட்டு இருக்கோம். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயாவது ஓடி ஆடி வந்து பார்த்திங்கன்னா அடிப்படும். அதெல்லாம் அந்த மாதிரிலாம் இருக்காமல் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா அந்த குழந்தைங்க பார்த்துக்கணும். 3 மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா 3லேருந்து 3:30 வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களை விளையாட வைக்கணும் எல்லா குழந்தைங்களும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா புது புது விளையாட்டு வந்து பார்த்திங்கன்னா சொல்லிக் கொடுக்கலாம் அந்த குழந்தைங்களுக்கு. அதே வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு விபத்துமே ஏற்படாத விளையாட்டாக வந்து பார்த்திங்கன்னா இருக்கணும். அப்படி ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடி டீச்சர் தான் வந்து பார்த்திங்கன்னா முழு பொறுப்பு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இருக்கணும். அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா இரும்பு சத்து எந்த உணவில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது? அப்படி வந்து பார்த்திங்கன்னா 2 உணவு கேட்டிருக்காங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே விலங்குனா, அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஆடு, கோழி இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா என்னென்னங்கிறது ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்லிடுறேன், வாங்க பார்க்கலாம். இரும்பு சத்து வந்து பார்த்திங்கன்னா விலங்கு மற்றும் தாவர அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு உணவில் வந்து பார்த்திங்கன்னா இரும்பு சத்து காணப்படுது. அதில் வந்து பார்த்திங்கன்னா சிவப்பு இறைச்சி, அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஆட்டுக்கறி, பன்றிக்கறி, மாட்டு இறைச்சி இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சொல்லுவோம் அது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கோழி, மீன், முட்டை, அதே மாதிரி பார்த்திங்கன்னா பீன்ஸு, பயிர் வகைகள், கொட்டைகள், விதைகள், அடர் பச்சை காய்கறிகள் மற்றும் தானியங்கள், சிறுதானியம் இந்த மாதிரிலாம் இருக்கும். அதை சொல்லுவோம்ல, அது செறிவூட்டப்பட்ட உணவு, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பார்த்திங்கன்னா இரும்பு சத்து இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா உடல் முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சிஜனை கொண்டு செல்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிவப்பு ரத்த அணுக்களை உருவாக்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இரும்பு சத்து ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ICDS வந்து பார்த்திங்கன்னா எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. இந்த ICDS வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் நிறையா கொஷின் வந்து பார்த்திங்கன்னா நிறையா சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்திங்கன்னா சொல்லிட்டீங்க. ICDSனால் வந்து பார்த்திங்கன்னா என்னென்னு தெரிஞ்சுக்கங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அதோட தமிழில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷில் சொல்லிடுறீங்க, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழில் சொல்லிடுங்க. அதே மாதிரி ICDS வந்து பார்த்திங்கன்னா என்றால் என்னென்னு கேட்பாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எக்ஸ்பிளனஸ் ICDS என்றால் என்னன்னு சொல்லி கேட்பாங்க, அதுவும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதில் துணை திட்டம் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. 5 அம்பர்லா திட்டம் இருக்குது. அந்த 5 அம்பர்லா திட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு திட்டம் என்னென்ன பயன்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே 5 நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். அதில் வந்து பார்த்திங்கன்னா போஷன் அபியான் திட்டம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா போஷன் பக்கவாடா திட்டம், இதில் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக கேட்டுக்கிறாங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
ICDS இந்த திட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்களாம்? இத்திட்டம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மறைந்த மகாத்மா காந்தியினுடைய 106வது பிறந்தநாள் அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தொடங்கினாங்க. 1975ஆம் ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா மகாத்மா காந்தி 106வது பிறந்த நாள் அன்று வந்து பார்த்திங்கன்னா தொடங்கப்பட்டது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா 1869இல் வந்து பார்த்திங்கன்னா மகாத்மா காந்தி பிறந்தாங்க. இப்போ 1975ங்கும் போது 106 வருஷம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய பர்த்டே. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த திட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா தொடங்கப்பட்டதுன்னு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் சொல்லுங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வேறு எந்த மாதிரிலாம் கொஸ்டின் கேட்பாங்கன்னா, தாய்ப்பாலுக்கு வந்து பார்த்திங்கன்னா மற்றொரு பெயர் என்னன்னு சொல்லி கேட்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா முழிக்க தேவையில்ல. இதுக்கு என்ன ஆன்சர்னால் தாய்ப்பாலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பெயர் வந்து பார்த்திங்கன்னா சீம்பால்னு சொல்லுவான். அந்த சீம்பால் வந்து பார்த்திங்கன்னா மொத மொத குழந்தை பிறந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா கொடுப்போம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சீம்பால்னு சொல்லுவோம். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா தாய்ப்பாலுக்கு மற்றொரு பெயர்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா நோட் பண்ணிக்கங்க. அடுத்து வேறு என்ன கொஸ்டின் கேட்பாங்கன்னா, முதல் குழந்தைக்கும் இரண்டாம் குழந்தைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை ஆண்டு இடைவெளி இருக்குன்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
இந்த மாதிரிலாம் கேட்பாங்கன்னா கண்டிப்பாக கேட்டுக்கிறாங்க, நிறைய டைம் கேட்டிருக்காங்க, நல்லா நோட் பண்ணிக்க. நம்மளுடைய வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 1.5லேருந்து 2 வருஷத்துக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா எப்போ வேணாலும் ரெண்டாவது குழந்தை வந்து பார்த்திங்கன்னா பெற்றுக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்மளுடைய தமிழ்நாடு பொது சுகாதாரம் அவங்க என்ன ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்கன்னா, 3 வருஷத்துக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா அதை பெற்று எடுத்துக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்னா, இந்த 3 இயர்ஸுங்கும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா முதல் குழந்தை வந்து பார்த்திங்கன்னா அதுவே வந்து பார்த்திங்கன்னா நடக்க ஆரம்பித்து, அதுவே வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட ஆரம்பித்து, அது வேலையை அதே வந்து பார்த்திங்கன்னா இப்போ செஞ்சுக்கும். அது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பெற்றெடுத்த இந்த தாய்மார்கள் அவங்க வந்து பார்த்திங்கன்னா உடல் ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா மனல் ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆரோக்கியம் கம்மியாக இருக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா 3 இயருங்கும் போது அவங்களுடைய உடல் நல்லா வந்து பார்த்திங்கன்னா நல்லா தேறிருக்கும். அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது குழந்தை வந்து பார்த்திங்கன்னா பெற்றெடுத்துக்கலாம் நம்மளுடைய சுகாதாரத்துறை வந்து பார்த்திங்கன்னா அறிவுறுத்திருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அங்கன்வாடி டைம் வந்து பார்த்திங்கன்னா கேட்பாங்க. அது நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்ட் 1 வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்கோம். அதை பார்க்காதீங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலுக்கு இது போய் பாருங்கள். அதில் இல்லாத கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சுக்கங்க. அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி கேட்பாங்கன்னா, சூரிய ஒளியில் வந்து பார்த்திங்கன்னா என்ன சத்து இருக்குதுன்னு கேட்பாங்க. அதுக்கு ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா வைட்டமின் டி சத்து வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. இது நம்மளுடைய எலும்பு வந்து பார்த்திங்கன்னா வலுப்பெறத்துக்கு ரொம்ப ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா யூஸ் ஆகுதுன்னு சொல்லுங்கள். இந்த வைட்டமின் டி வந்து பார்த்திங்கன்னா சூரிய ஒளியிலேருந்து இழுத்து கால்சியம் வந்து பார்த்திங்கன்னா இழுத்து நம்மளுடைய எலும்புக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்து வலுப்படுத்துறதுக்கு இப்போ யூஸ் ஆகுதுன்னு சொல்லுங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வைட்டமின் இ சத்து வந்து பார்த்திங்கன்னா உள்ள உணவு வந்து பார்த்திங்கன்னா கேட்பாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பாதாம் பருப்பு, சூரியகாந்தி விதை, மாம்பழம், அதே மாதிரி கீரை, மீன், கோழி, உருளைக்கிழங்கு இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆன்சர் சொல்லுங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பாலில் உள்ள சத்து வந்து பார்த்திங்கன்னா என்னென்னு சொல்லி கேட்பாங்க. பாலில் வந்து பார்த்திங்கன்னா பல சத்து இருக்குது. அதில் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா கால்சியம், புரதம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா vitamin A and D, phosphorus, vitamin B12 இருக்குது, கொழுப்பு இருக்குது, கார்போஹைட்ரேட், இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சத்துக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைஞ்சிருக்குதுன்னு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் சொல்லுங்கள். இது மாதிரி பயனுள்ள தகவல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் தான் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்கிங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரிலாம் உங்களுக்கு தொடர்ந்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சிக்க முடியும். ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.